Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, மாசி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மனிதனுடைய சொந்த பெலன் குறைவுள்ளது. இன்றைய தியான வசனம் ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. தியானம். நியாயப்பிரமாணத்தில் கொடுக்கப்பட்ட கட்டளைகளை யாரால் நிறைவேற்ற முடியும்? ஒரு சமயம் ஆண்டவராகிய இயேசு தாமே வழியிலே போகையில் ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டுமென்று கேட்டான். அதற்கு இயேசு, நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிற கற்பனைகளை கைக்கொள் என்றார். அதற்கு அவன், போதகரே, இவைகளையெல்லாம் என் சிறுவயது முதல் கைக்கொண்டிருக்கிறேன் என்றான். இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, உன்னிடத்தில் ஒரு குறைவு உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளையெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாயிருந்தபடியால் இந்த வார்த்தைகளை கேட்டு மனமடிந்து துக்கத்தோடே போய்விட்டான். அப்பொழுது இயேசு சுற்றி பார்த்து தம்முடைய சீஷரை நோக்கி, ஐஸ்வர்யமுள்ளவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எவ்வளவு அரிதாயிருக்கிறது என்றார். இந்த உலகத்தின் பார்வையிலே வெளிப்படையாக நியாயப்பிரமாணத்தை தாங்கள் கைக்கொள்ளுகிறோம் என்று மற்றவர்களுக்கு காண்பித்தவர்களையும் தாங்கள் நீதிமான்கள் என்று தங்களுக்குள்ளே எண்ணிக்கொண்டவர்களையும் வேதத்திலே காணலாம். ஆனால் இருதயங்களை ஆராய்ந்தறிகிறவர் மனிதர்களின் உண்மையான நிலைமையை அறிந்திருக்கின்றார். மேலே கூறப்பட்ட சம்பவத்திலே ஆண்டவர் இயேசுவை சந்திக்க வந்தவன் தான் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளுகிறேன் என்று எண்ணிக்கொண்டான். ஒரு விசுவாசியானவன் மிகையான செல்வத்திலே வாழ்ந்து கொண்டு தெருவிலே ஓரமாக படுத்திருக்கும் ஏழைக்கு உண்பதற்கு உணவும் உடுத்துவதற்கு தகுந்த உடையும் மழை வெயிலுக்கு ஒதுங்குவதற்கு இடம் இல்லாதிருக்கிறதைக் கண்டும் அவனுக்கு ஒருவேளை ஆகாரத்தை கொடுத்துவிட்டு தன் கடன் தீர்ந்தது என்று தேவனுக்கு முன்பாக கூற முடியுமோ? அவன் உன்னில் அன்பு கூறுகிறது போல உன் அயலானிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற கட்டளையை கைக்கொள்ளாது போகின்றான். எந்த மனிதனுடைய பலத்தினாலும் தேவ கட்டளைகளை நிறைவேற்ற முடியாது. ஜெபம் செய்வோம். மனிதனால் கூடாததை கூடும்படியாய் செய்யும் தேவனே, என் சுயபலத்தை நம்பி என் கிரியைகள் வழியாக நான் நீதிமான் ஆகுவேன் என்கிற எண்ணத்தை விட்டு உம்மை நம்பி வாழ கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் தொடக்கம் பதினெட்டாம் வசனம் வரை.